கோபுரம் எவ்வளவு உயரம் தெரியுமா சுமார் ஏழு அடி உயரம் இந்த கோபுரம் ஒன்பது நிலை ராஜகோபுரம் அப்படின்னா எவ்வளவு வேலை இருக்கும் எவ்வளவு பொருட்செலவாகும் யோசிச்சு பாருங்க ஒரு கட்டத்துல கையில பொருளே இல்லை என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கும் போது இந்த அஞ்சு பேர்ல தேசிக சுவாமிகள் என்ன பண்றாரு பன்னீர் இலையில விபூதியை வச்சு முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணி முருகா என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல நீதான் வழிகாட்டணும் அப்படின்னு சொன்ன உடனே முருகப்பெருமான் அவர் கொண்டு சொல்ற அதையும் அவரும் செய்கிற அந்த வேலை செஞ்ச எல்லாரும் சம்பளம்னு நிக்கிறாங்க இவர் என்ன பண்றாரு பன்னீர் இலையில விபூதியை வச்சு அந்த விபூதியை அவங்க கையில கொடுத்து பிள்ளையார தாண்டி நீ போய் திறந்து பாரு உனக்கான சம்பளம் இருக்கும்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாருங்க அவங்களும் எல்லாரும் அதை கையில் வாங்கிட்டு போய் விநாயகர் சன்னதி தாண்டின உடனே அதை திறந்து பார்த்தா அன்னன்னைக்கு அவங்க என்ன வேலை செஞ்சாங்களோ அந்த வேலைக்கு ஏற்ற ஊதியம் அதில் அமைந்திருக்குது பன்னீர் இலை விபூதிக்கு எப்படி ஒரு மகத்துவம் இருக்கு அப்படின்னு யோசிச்சு பாருங்க பன்னீர் இலையில தரக்கூடிய இந்த விபூதி நோய்களை நீக்கக்கூடியது அப்படின்னு சங்கரரே அனுபவித்து அதை நமக்கு பதிவும் செய்திருக்கின்றார் நோய்களை நீக்கவல்ல அற்புதமான ஆற்றல் நிறைந்த சக்தி திருநீருக்கு உண்டு அந்த திருநீர் முருகப்பெருமானினுடைய அருளை பெற்ற அற்புதமான அந்த பன்னீர் இலையில் வைத்து தருகின்ற போது அதி விசேஷமாக செயல்படுகின்றது